இப்போ நான் வைக்க போகிற குழம்ப நீங்கள் வச்சிங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து வெயிட் பண்ணி எனக்கும் கொஞ்சம் குழம்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த குழம்புனுடைய மனமும் ருசியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்ன குழம்புன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கிங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் பழுத்த தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஊறின புளி இது எல்லாத்தையும் கரைச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குழம்பு கரைசலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு பொரிய விட்டுக்குங்க. வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு காய்கறிகளை சேர்த்துக்குங்க. நான் கத்தரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் வதக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய குழம்பு கரைசலை ஊற்றி தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. இப்போ இதுக்குள்ளர போய் கருவாடை கழுவிட்டு வந்துடலாம். இப்போ என்ன குழம்புன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். வாழை கருவாடை கழுவிட்டு வந்து அது கூட சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு இறக்குனிங்கன்னா சூப்பரான மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு ரெடி. கூடவே கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கோங்க.